அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்த விஷயங்கள் அமைய போகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலாக ஜென்ம ராசியை விட்டு மிக வலுவாக 7ஆம் தேதி முதல் சுக்கிரன் விலகுகிறாருங்க. தனஸ்தானத்திற்கு சென்று சஞ்சரிக்க போகிறார். அங்கு ஏற்கனவே ராசியின் அதிபதி வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சந்திரனும் லாபம் 12, ஜென்மம் மற்றும் 2 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் ஜென்ம ராசியில் சஞ்சரித்ததற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே திட்டமிட்டதை விட வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய பல கிரகநிலைகள் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் உச்சம் பெற்றும் இந்த தருணத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவே சனி வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் அவர் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். எனவே மனதில் குழப்பம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இந்த வேளையில் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் நீங்கி நல்ல மாறுதல்களும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு விரயத்தில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருப்பதால் அவர் சுப விரய செலவுகளை அதிகரிக்க போகிறாருங்க. ஏனென்றால் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் லாபத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே சுப விரயங்களும் புதிய முதலீடுகளுமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகளை சந்தித்தாலும் கூட அவை இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் விரயத்தில் குரு இருந்தாலும் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் உறவினர்களுக்கிடையே ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நெருங்கிய உறவினரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகுவதற்கான சூழல் உண்டு. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சிரமம் குறையக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த ஜூலை மாதத்தின் முதல் வாரத்தில் மிக வலுவாக உண்டு. அதிலும் குறிப்பாக உறவுகளால் மன வருத்தமும் வேலையில டென்ஷன், மனக்குழப்பம் போன்றவற்றால் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக விரய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இதை விட மிக வலுவாக லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட இழப்பு, குடும்பத்தில் சொத்து தகராறு, உறவுகளுடன் ஏற்பட்ட மன வருத்தம் உள்ளிட்ட பல சிரமங்கள் தங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே நினைத்ததை விட நல்ல பல மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக லாபத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உண்டு. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சி உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் நீங்கி திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் இந்த தருணத்தில் அவசரம் காட்டுவதால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்க வேண்டிய சூழல்ல மாற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே நிதானத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் பணியில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல பல மாறுதல்களையும் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சலுகை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகள்ல உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகவும் வளர்ந்த நாடுகள்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் பிரகாசமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் தங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் லாபத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. இருப்பினும் தொழில்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி 9இல் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான முதலீடுகளை மற்றும் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று தங்களுக்கு அனுபவம் இல்லாத துறைகள்ல மூன்றாம் நபரை, மற்றொரு இடைத்தரகரையோ அல்லது வேறொரு நபரையோ நம்ப வேண்டாங்க. அவர்களால் இழப்பை சந்திப்பதற்கான சூழல் தான் ஏற்படுமே தவிர நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய சொந்த முயற்சியில் எதுவாக இருந்தாலும் அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் அனுபவம் இல்லாத எந்த ஒரு பணியையும் மற்றவரின் ஆலோசனையை கேட்டு ஈடுபட வேண்டாங்க. அதனால் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிதி இழப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் உங்களது அனுபவம் சார்ந்த உற்பத்தி துறையில் ரீதியான பணிகளும் புதிய ஆர்டர்கள் எடுப்பது மற்றும் லாபத்தை உயர்த்தி கொள்வது போன்ற பணிகள் மிக சிறப்பாக அமையும். கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருந்தாலும் கூட அந்த உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் உண்டு. ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றினாலும் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். எனவே கலைத்துறையில பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் தங்களுக்கான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த வேளையில் சற்று சாதகமாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். இது மட்டுமல்லாது எதிர்பாராத பற்பல ஒற்றுமைகளும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் குழப்பம் விலகி தெளிவாக அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பும் சூழலும் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்பதை விட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்திலும் சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு மாறுவதால் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் சுப விரயங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் இந்த வேளையில் ஜென்மத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. மாதுர்காரகராகிய சந்திரனும் 5ஆம் தேதியில் ஜென்மத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அந்த 5ஆம் தேதி அன்று அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் சரியான வரையில் சரியான முறையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பித்ருதோஷ பாதிப்புகள் நீங்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் இல்லத்தில் பல்வேறு வகையான காத்திருக்கும் மகிழ்ச்சியான இனிமையான செய்திகள் கேட்பதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.